இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மல்டிக்ரெயின் ஆட்டை வீட்டிலே வந்து எப்படி அரைக்கலாம்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா கிடைக்கும். உங்களுக்கு அரைச்சிங்கன்னா கடையில் வாங்குறது வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா வந்து நான் கோதுமை வந்து ஒரு 4 கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு கம்பு எடுத்திருக்கேன், ஒரு அரை கிலோ அளவுக்கு கம்பு. அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். ராகி வந்து ஒரு அரை கிலோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன இது வேணால் சேர்த்துக்கலாம், ஆனால் கோதுமையோட அளவு மட்டும் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். நல்லா தூசி இல்லாமல் எடுத்துகிட்டு இதை பார்த்திங்கன்னா வந்து வாங்கும்போதே தூசி இல்லாமல் நல்லா கொஞ்சம் க்ளீனாக இருக்க மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி நல்லா வெயிலில் வந்து காய போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாள் காய போட்டாலே போதும். காலையில் போட்டு ஆஃப்டர்நூன் எடுத்து நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமாக சேர்த்து ஒரு 6 கிலோ கிட்ட வந்துச்சு. நல்லா மில்லில் கொண்டு போய் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா இதை வந்து சலிச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். சலிச்சு சப்பாத்திலாம் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் செலவு பண்ணிங்கன்னா சூப்பராக அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம.